ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தானே போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என்ன கதை அப்படின்ட்டு பார்க்கலாம். நான் முதல் முறையாக வந்து எனக்கு என்ன ஒரு விஷயம் தோணிக்கிட்டு இருந்துச்சுன்னா, நம்மளால் வந்து அந்த நேரத்தில் எதுக்குமே வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்ல முடியாமல் இருக்கிறதுக்கான காரணங்கள் வந்து இருக்கிறதுக்கான இது வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளால் எந்த நேரத்துலையும் நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து செய்கிறதுக்கான இதுங்கிறது வேணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எந்த இதுலேயுமே வந்து இப்போதைக்கு செய்ய முடிகிறது வந்து நம்மளுக்கு புரிஞ்சது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் புரிஞ்ச விஷயங்கள் நம்மளுக்கு ஒரு மனசுக்குள்ளே வந்து கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க விடுங்க, அதெல்லாம் நடக்கிறது நடந்துட்டு போகுது, அதை யோசிக்காமல் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போகிறது தான் இப்போ இருக்கிற ஒரு புத்திசாலித்தனம் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் விடுங்க வேண்டாம், நம்ம பார்த்துக்குவோம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம பார்த்து முடிவெடுத்துக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளால் இப்போதைக்கு யாரையும் வந்து குறை சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டுலாம் இருக்க முடியாது, முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை குறை சொல்லாமல் நம்ம ஓட்டிக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, அதெல்லாம் இப்போ ஓகே தான், இருந்தாலும் ஒரு சில நாட்கள் போக போக தான் நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்கள பற்றியே உனக்கு புரிய வரும் அப்படின்னோடனே, புரிய வர்றது வரட்டும், வராது போகட்டும், அதை பற்றி ஒன்றும் கவலை கிடையாது. அந்த நேரத்தில் அதுக்காக நம்ம வந்து யாரையும் இவங்க சரி அவங்க சரின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து சரியாக இது பண்ணிக்க முடியாது, அதுக்காக நம்ம வந்து பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மாக்கிட்ட நான் சொன்னேன். அம்மா சொன்னாங்க, இது அப்போயே நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா எல்லாம் வந்து நான் பார்த்துக்கிட்டு சமாளிச்சிருப்பேன், எதுவுமே இப்போதைக்கு சமாளிக்கிற நிலமையில என்னோடது இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு இப்போ இருக்கிற இது. ஏன்னா ஏற்கனவே நகை அடகு வச்சு எல்லாம் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கப்போ நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலை தானே இப்போதைக்கு இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நம்மளால் இப்போதைக்கு எந்த நகையும் திருப்ப முடியாத மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இருக்கிறப்போ நம்மளால் என்ன பண்ண முடியுது, ஒன்றும் பண்ண முடியலை, எதை எதை தான் நம்ம பார்க்குறது, முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்மளுக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு நீ யோசிக்கிற விஷயங்கள்லாம் கரெக்டு தான், இல்லைங்கலை, ஆனால் முடிஞ்சது நம்மளால் எந்த இதுலேயுமே நம்மளால் செய்யக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் இப்போதைக்கு யாரை பற்றியும் எந்த இதையும் வந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்க வேண்டியதில்லை, பார்த்துக்குவோம் பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தோன்னே, அதெல்லாம் பார்த்துக்கிற விஷயத்தெல்லாம் நீ யோசிக்க வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய இதாகுதோ அதை வந்து நம்மளால் பார்த்துக்கிட்டு நம்ம வந்து இது பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் இப்போ இருக்கிற நிலமைக்கி எல்லாமே நம்ம காம்ப்ளிகேட்டடாக எடுத்துகிட்டு போனோம்னா நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அது உண்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் எதுவும் பேசலை. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதனால் எதையும் நான் வந்து அப்சர்வ் பண்ணி சொல்லிக்கலை. பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து பார்த்து நம்ம மனசை வந்து கொஞ்சம் சரிப்படுத்திக்குவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த சரிப்படுத்திக்கிட்டு நம்ம அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி என்ன பண்ணணுமோ அதை வந்து நம்ம பண்ணினாலே போதும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சில விஷயங்கள் தோணிக்கிட்டு இருந்துச்சு. அதனால நான் எதையும் வந்து அம்மா அப்பாக்கிட்டேயும் சரி யாருக்கிட்டேயும் சரி ஓகே சொல்ல வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து இருந்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்ட்டு சொல்லலாம்.